நல்லா சாப்பிட நல்லா ஜூஸியாக அப்படியே சாஃப்டாக மெல்ட் ஆகுற மாதிரி ஒரு குலோப் ஜாமுன் குண்டு குண்டுன்னு வெடிப்பே இல்லாமல் எப்படி பண்ணலான்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சூப்பரான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அதில் நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் வந்து சொல்லியிருக்கேன். குலோப் ஜாமுன் பிச்சு பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள், ஜூஸியாக சாஃப்டாக கொஞ்சம் கூட கிராக்கே இல்லைங்க. இதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் நீங்கள் சரி பண்ணிவிட்டு இன்ஸ்டன்ட் குலோப் ஜாமுன் மிக்ஸ்லேயே நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். நான் ஃபர்ஸ்ட் வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ சீ அரை கிலோ சீனிக்கு நானூறு எம்எல் தண்ணி, அதாவது நம்ம எடுத்திருக்க சீனி அளவை விட ஒரு கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப திக்னஸ் இல்லாமல் கொஞ்சம் லிக்யூடியாக இருந்தால் தான் குலோப் ஜாமுன் வந்து நல்லாயிருக்கும். சாப்பிட்றது கொஞ்சம் லிக்யூடி கன்சிஸ்டன்சிலே இருந்தால் நல்லாயிருக்கும் குலோப் ஜாமுனுக்கு. நான் சொன்ன அளவுகளை மட்டும் நீங்கள் ஊற்றிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இதை தனியாக வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. சுகர் சிரப் எல்லாத்துக்குமே ஆல்ரெடி தெரியும் எப்படி பண்ணுறதுன்னு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு பவுலில் வந்து எம்டிஆர் குலாப் ஜாமுன் மிக்ஸ் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன டிப்ஸ்னால், நம்ம குலாப் ஜாமுன் மிக்ஸ் பொதுவாகவே எந்த மிக்ஸ் பாக்கெட்டை நம்ம ரெடிமேடு வாங்கினாலுமே அதில் கொஞ்சம் அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். இதை ஃபுல்லாக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ஜல்லடை இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்லா பவு பவுட்ரு வந்து நைஸாக ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கிற போகிறோம். நல்லா சலிச்சு எடுத்துட்டு இதில் அதுக்கப்புறம் தான் மெயின் மேட்ரு என்னென்னா, நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இதில் வந்து பால் வந்து நல்லா வார்மாக எடுத்துக்கோங்க. அதாவது கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. பால், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ. இதுதான். இதை வந்து பிசைகிறதுல தான் உங்களோட ஜாமுன் வந்து வெடிப்பு இல்லாமல் அழகாக குண்டு குண்டாக சாப்பிட்றதுக்கு ஜூஸியாக கிடைக்கும். இதில் வந்து நல்லா சலிச்சு வச்சுக்கிட்ட மாவில் வந்து அங்கங்கே தெளித்து தெளித்து நம்மளோட ஃபிங்கர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபிங்கர்ஸில் வந்து அந்த அஞ்சு ஃபிங்கர்ஸில் அந்த கோடு இருக்கும் இல்லையா, அந்த கோடு வரைக்கும் தான் நம்ம இதை வந்து பிசையணும். உள்ளே ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. அந்த ஃபிங்கர்ஸ் வச்சு லைட் லைட்டாக சாஃப்ட் சாஃப்டாக பிசைஞ்சு நல்லா உருட்டி திரட்டி எடுத்துக்கோங்க. அங்கங்கே பாலை தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அழகான டோ ரெடி ஆயிரும். ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சமாக நெய்யை தடவி ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க தனியாக. இதை மூடி வச்சுட்டு அப்படியே நீங்கள் சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஃபுல்லாக மூடி வச்சுட்டு நீங்கள் சுரு சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்கு க கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து அரை மணி நேரம் கழித்து கொஞ்சமாக உப்பி வந்திருக்கும். அதை எடுத்து நல்லா அந்த உள்ளங்கை இருக்கு இல்லையா, உள்ளங்கையில் வந்து வச்ச அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து பால்ஸ் வந்து ஷேப் கொண்டு வரணும். அது வந்து உள்ளங்கையில் வச்சு அழுத்தம் கொடுக்கும் போது கிராக்ஸே விழுகாது. உங்களுக்கு அழகான உருண்டை நல்லா குண்டு குண்டாக கிடைக்கும். நான் இப்போ பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி கிராக்ஸ் இல்லாமல் கிடைக்கணும் நமக்கு பால்ஸு. ஒவ்வொரு பால்ஸையும் தனித்தனியாக இந்த மாதிரி பண்ணி எடுத்துட்டு பாதி பால்ஸ் உருட்டிகிட்டு இருக்கும் போதே அடுப்பில் வந்து ஆயில் வந்து ஹீட் பண்ண வச்சுருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எல்லா ஜாமுனையும் நல்லா இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம நல்லா இதை டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதாவது ரொம்ப கொதிக்கிற எண்ணெயில் போட்டிங்கன்னா மேலே ஃபுல்லாக கருகிரும். அதனால வந்து மிதமான சூடில் அதை வந்து போட்டுட்டு உள்ளே இருக்கிறதும் நல்லா வேகணும். அதனால் மிதமான சூடில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு ப எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா செவக்க விட்டு நல்லா அதை பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சுகர் சிரப் ரெடி பண்ணி அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா? இந்த குலோப் ஜாமுனை வந்து நம்ம சூடோடையே அந்த சு சுகர் சிரப்பில் போட்டுருங்க. ஏன்னா சுகர் சிரப் வந்து ஆறிரும். இதுதான் நான் ஃபைனலாக கொடுக்குற டிப்ஸு. இது என்னென்னா, சுகர் சிரப் வந்து ஆறி இருந்துச்சுன்னா குலோப் ஜாமுன் சூடாக இருக்கணும். இல்லை சுகர் சிரப் வந்து குலோப் ஜாமுன் போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா நல்லா கொதிக்கும் போதே இந்த ஜாமுனை வந்து ஆறுன ஜாமுனை போட்டுருங்க. அதாவது ரெண்டில் ஏதாவது ஒன்று சூடாக இருக்கணும். இதுதான் டிப் டிப்ஸு. அப்போ தான் உங்களுக்கு ஜாமுன் வந்து நல்லா அதை உறிஞ்சி பிடிக்கும். அந்த சுகர் சிரப்பை வந்து உறிஞ்சி பிடிக்கிறதுக்கு கரெக்டாக ஆப்டாக இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நான் சொன்ன டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாமுன் மட்டும் ரெடி பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக, அவ்வளோ ஜூஸியாக, சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ருசியாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க வந்து எந்த ஃபால்ட்டும் சொல்ல மாட்டாங்க. கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் பண்ணுறது செம்மையாக இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் வீட்டிலே குண்டு குண்டுன்னு குலோப் ஜாமுன் சாப்பிட்றதுக்கே ஜூஸியாக நம்ம எப்படி பண்ணியிருக்கோன்னா சிம்பிளான மெத்தடில் பண்ணியிருக்கோம். அந்த மாவு சலிக்கிறது, அதுக்கப்புறம் பிசையும் போது வாமான மில்கில் கொஞ்சம் நெய்யை ஊற்றிட்டு பிசைகிறது, நல்லா ரொம்ப அழுத்தம் கொடுக்காம பிசையணும். லாஸ்ட்டில் ஃபைனல் டச்சாக வந்து குங்குமப்பூ போட்டுட்டு அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படி மூடி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பவுலில் ஊற்றி சர்வ் பண்ணி கொடுத்து பாருங்கள். அப்பா, இனிமேல் எந்த கடையிலையும் குலோப் ஜாமுன் வாங்கி சாப்பிடவே மாட்டீங்க, வீட்டில் தான் சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னா நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து குலோப் ஜாமுன் உங்களுக்கு சூப்பராக வெடிப்பே இல்லாமல் குண்டு குண்டுன்னு கிடைக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா என்னோடய சேனல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.